அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I'm ஃபாத்திமா அஸ்மி. நான் இப்போ பேச போகிற topic who is rich according to Allah. என்கிட்ட காசு இருந்தாதான் இந்த உலகம் மதிக்கும், காசு இல்லைன்னா தூக்கி போட்டு போயிடும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட பார்வையில நான் ரிச் அப்படின்னா அதை விட எனக்கு இந்த வாழ்க்கையில வேற என்ன வேணும்? நம்ம ரெண்டு சுச்சுவேஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு பணக்காரனும் ஒரு ஏழையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ சொல்றாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலி அவர்கள் ஒரு முஹாஜிர், மதீனாவை நோக்கி வராங்க. அப்போ அன்சாரிகள் எல்லாம் நிறைய கிஃப்ட்ஸ், ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்து வரவேற்கிறாங்க. அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலியோ அதுக்கு சொல்றாங்க, எனக்கு இதெல்லாம் வேணாம், சூக் சந்தைக்கு வழிகாமிங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மதீனாவிலேயே மிகப்பெரிய பணக்காரன்னா அது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலி தான். இதே போல எதுவுமே இல்லாத மனிதன் இந்த உலகத்துல சம்பாதிச்சு பெரிய பணக்காரனா வர முடியும். இப்போ அந்த இரண்டாவது மனிதர் ஒரு சஹாபி தன் வாழ்க்கை ஃபுல்லா அவ்வளோ நன்மைகளை சேகரிச்சு மறுமையில அல்லாஹ் வதுஹலில் ஜன்னதி அண்ட் என்டர் my பாரடைஸ்ன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவரோட சேர்ந்து வாழ்ந்த மற்ற சஹாபிகள் எல்லாம் வந்து இவர் செஞ்ச இந்த செயல் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு, அந்த செயல்னால நான் இவ்வளோ துன்பத்துக்கு ஆளானேன்னு அல்லாஹ்விடம் வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு ஒருத்தரா சொல்ல சொல்ல இவரு சேர்த்து வச்ச நன்மைகள் எல்லாத்தையும் எடுத்து அல்லாஹ் அந்த மற்ற சஹாபிகளிடம் கொடுத்துட்றான். இப்போ ஒரு நன்மை கூட மீதி இல்லாம எல்லாம் இழந்த ஒரு ஏழை முஃப்லிஸா நிக்கிறான். அப்போ யார் தான் உண்மையிலே பணக்காரன்? ஹுகூகுல்லா. ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக செய்யற செயல் அல்லாஹ் அக்செப்ட் பண்றான்னா ப்ராப்ளம் இல்லை. பட் ஹுகூகுல் இபாதா, அல்லாஹ்வுடைய அடிமைகளை சரியா ட்ரீட் பண்ணலன்னா அதை அவங்க அக்செப்ட் பண்ணலன்னா அல்லாஹ் அக்செப்ட் பண்ண மாட்டான். இவன் தான் ஒரு ஏழை முஃப்லிஸ். அப்போ யார் ஒருவர் ஹுகூகுல்லா அல்லாஹ்வுக்காக செய்யற செயல் பர்ஃபெக்டா இருக்காரோ, அட் the same time ஹுகூகுல் இபாதா மனிதன் மனிதனுக்கு இடையில் உள்ள உறவோ, சக மனிதனுக்காக துவா செய்யறதோ, மனித நேயம், இதெல்லாம் தான் அல்லாஹ்வின் பார்வையில ஒருத்தரை ரிச் ஆக்குது. அல்லாஹ் எந்த ஒரு மனிதனுக்கு ரஹ்மத், ஆஹிரத், ரிஸ்க் கொடுத்திருக்கானோ அதே மனிதனுக்கு விஸ்டம், ஹிதாயத் கொடுத்திருக்கான். எது நேர்வழி எது தவறான வழின்னு உணர்ந்து சரியான புரிதலோட மற்ற மக்களையும் வழிநடத்தி செல்லக்கூடியவன் தான் rich person. So are you rich? வாருங்கள், இஸ்லாத்தை பின்பற்றுவதை எளிதாக்குவோம், இஹ்சானை பின்பற்றுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.